Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 1/3/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ அல்லது கூகுள் மேப்லேயோ நீங்கள் பதிவிடலாம். போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிர்ரு கிடாரிங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. 5 நாள் ஆன கிர் கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறந்துட்டுருக்குறோங்க. கன்று போட்டு ஒரு 5 நாள் தான் ஆகுதுங்க. நேரம் இப்போ ஒரு 2 லிட்டர் கறந்துட்டு கன்று குட்டா கன்று வயிறு ரொம்ப ஊட்டிக்குதுங்க. கன்று ஒரு 1-1.5 லிட்டர் பால் ஊட்டுங்க. நல்ல உடசல் மாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. கறவைக்கு மட்டும் தலையீத்துங்கிறதுனால காலை அணைச்சி தான் நம்ம வந்து இப்போது கறந்த ஒருத்தர் முன்னாடி நின்று காலை அணைச்சி கறந்துட்டுருக்குறோங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. பூங்காம்பு, நல்ல குணவனமான மாடு. 4 பல்லு, முதல் ஈத்து, 5 நாள் ஆன கிரு கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கிறோம். நேரம் ஒரு 2 லிட்டர் கறவை தலையீட்டில் நம்ம கறக்கலாமுங்க. ஏன்னா கண்ணும் கிடாரி கண்ணுங்க. கண்டிப்பாக வட இந்திய கன்றுகளுக்கெல்லாம் நேரம் 1 to 1.5 litre பால் ஊட்டினா தான் கன்றுகள் வந்து நல்லா ஊக்கமாகவும் தெளிவாகவும் வருங்க. கன்று ரொம்ப குருவ பால் ரொம்ப இருத்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா கன்றுகள் வந்து மேலே எந்திரிக்காமல் போயிடும். அதனால் நல்ல கன்று, தெளிவான கன்று, மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கலாம். நீங்கள் சும்மா நேரத்தில் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி, இடி, உடல் எங்கே வேணாலும் தொட்டு நீவலாம். கறவைங்கும் போது நம்ம காலை அணைச்சி தான் வந்து நம்ம கறக்குறோங்க. ஏன்னா தலையீத்துங்கிறதுனால அந்த மடிக்கூச்சம் கண்டிப்பாக இருக்குங்க. சீம்பாலோட கெட்டித்தன்மை மாறுற வரைக்கும் இந்த மடி கடுகடுப்பு இருக்கத்தான் செய்யுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு 20 நாள் ஆகுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நம்ம எல்லா மாடுகளையும் வீடியோ பதிவில் இது வந்து பெருங்கூட்டு மாடு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்கிறதே கிடையாதுங்க. அந்த மாதிரி மாடு விற்பனைக்கு வந்தால் மட்டும்தான் இது பெருங்கூட்டு மாடுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி திமிலிருந்து புறவு வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றமாக ஒரே சமனாக இருக்குங்க. உடம்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டநாடி உடம்புங்க. நல்ல அகலத்தில் இருக்குங்க மாடு. அதான் ரெட்டநாடி அப்படிங்கிறது. மாடு நல்லா விரிஞ்சு அகலத்தில் இருக்கும். 20 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். நேரம் ஒரு 2 லிட்டர் கறவை கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க.
மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. நல்ல தரமான காங்கை மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பெருங்கூட்டு மாடாக கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மாதம் 30 நாளில் நம்ம போடுற பதிவுகளில் 15 to 20 நாள் பெருங்கூட்டு மாடு விற்பனை பதிவாக கொண்டு வந்தோங்க. ஆனால் இன்றைய சூழலில் அந்த மாதிரி கொண்டு வரவே முடியலைங்க. மாதத்துக்கு மொத்தமாகவே வந்து ஒரு 10 நாள் வீடியோ பதிவில் பெருங்கூட்டு மாடு வந்து ஒரு 10 மாடு விற்பனை கொண்டு வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல நெட்டு நீளம், நல்ல பெருவெட்டுங்க. சினையே இல்லைன்னா கூட மாடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 42 to 44,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து எருமை கிடாரிங்க. 2 பல்லுங்க. எருமை கிடாரிக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 2 வருடங்கள் ஆகுதுங்க. நல்ல பருவட்டான கிடாரி, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. சினை பருவத்துக்கு எருமை கிடாரி வந்துருச்சுங்க. அவங்க வந்து முதல் சினை பருவத்தை விட்டுட்டாங்க. இனி வர்ற சினை பருவத்தில் அமாவாசை பௌர்ணமியில் தாராளமாக நம்ம வந்து சினைக்கு சேர்த்திக்கலாம். சுருள் கொம்புங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல கால் ஊக்கமான எருமை கிடாரி. 2 பல் போட்டிருக்குது. 2 வருடங்கள் வயதாகுது. இன்னும் சினையூசி போடலை. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சினையூசிக்கு நம்ம வந்து நல்ல தரமான சுரட்டை அல்லது முர்ரா சினையூசி நம்ம போட்டுக்கலாம். நல்ல கால் ஊக்கமான எருமைங்க. காதுகள் நல்ல பெருங்காது, தெளிவாக இருக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டில் எருமை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். 2 பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் சினை ஊசி போடலை. நல்ல சுரட்டை ரகத்தில் நல்ல தெளிவான கிடாரி, நல்ல கால் ஊக்கம், நல்ல புறவி ஏற்றம், நல்ல காம்போர்ஸுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்குது. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. 2 விதமான தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ இடையில வருதுங்க. இன்னொன்று வந்து வர தீவனம், ட்ரை தீவனம் 45 கிலோ இடையில வருது. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று அளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு ஃப்ரீயாக நம்ம வாகனத்தில் டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 45 கிலோ 550க்கும், 45 கிலோ வர தீவனம் 1100க்கும் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாடுகள், நாட்டு மாடுகள், வட இந்திய மாடுகள் எல்லா மாடுகளுக்கும் ஆடுகள், கோழிகள் எல்லா கால்நடைகளுக்கும் ஏற்ற இரண்டு விதமான தீவனங்களையுமே நம்ம வந்து கலந்து வைக்கலாமுங்க. மாடுகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தினுடைய மாத செலவு வந்து கண்டிப்பாக குறையுங்க. மாடுகள் வந்து இளைக்காது, தீவன செலவு குறைக்கும், பாலோட அளவீடு வந்து குறையாது. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்கிறது ஜோடி காராம்பசு மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. காராம்பசு வந்து கிடாரி கன்றுங்க, மயிலை வந்து காளை கன்றுங்க. ஒரு காளைக்கன்று கிடாரி கன்று ஜோடியாக வளர்க்கணும். காங்கேயத்தில் சுழி சுத்தமாக நல்ல பெருவெட்டு மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. ஜோடி கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. வலதுபுறம் இருக்கிறது மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாத தெளிவான காராம்பசு கன்று கிடாரி கன்று. இடதுபுறம் இருக்கிறது சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. ரெண்டுமே நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கால் ஊக்கம், நல்ல தரமான மாடுகளாக வரும். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடுகளோ இருந்து கண்டிப்பாக இன்னொரு 2 to 3 மாதம் வந்து உங்களால் பால் கொடுத்து வளர்க்க முடியும்னா கன்றுகள் நல்ல உடல் ஊக்கத்தோடு நல்ல பெரும் மாடுகளாக வந்து சேரும். கட்டாயமாக குடல் புழு நீக்கம் நம்ம செய்யணுங்க. இப்போ நம்ம செஞ்சு அனுப்புகிறவங்க தோலில் போடக்கூடிய, தோலுக்கும் சதைப்பட்ட பகுதிக்கும் இடைப்பட்ட இதில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புகிறோம். உங்கள் இடத்துக்கு வருதுன்னா கண்டிப்பாக ஒரு 30 நாள் கழித்து ஆல்பமாருங்கிற டானிக்கை வந்து 30 ml வாங்கி இரண்டு கன்றுகளுக்கும் 15 ml 15 ml காலையில் வெறும் வயிற்றில் சிரிஞ்சில் நாக்கு அமுத்தி கொடுக்கலாமுங்க. மறுபடி ஒரு வாரம் கழித்து அதே ஆல்பமாரை 30 ml 15 ml 15 ml பிரித்து கொடுக்கலாம். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகளை வந்து கட்டி தொங்க விடலாம். தவிடுகள் அப்படியே பணிஞ்சு வைக்கலாமுங்க. இப்படி வச்சிங்கன்னா கன்றுகள் இளைக்காது. குடல் புழு நீக்கமும் சரியான கால அளவில் பண்ணுறது வந்து உடல் வளர்ச்சியை சீராக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க. 7 மாதம் சினை குட்டை கிடாரிங்க. நல்ல குணம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டையினை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. 7 மாதம் செனை தலையீத்து குட்டைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. இதுவும் நம்ம வந்து வளர்ப்பு விலை அப்படின்னு நம்ம எதுவுமே போடலைங்க. சந்தைக்கு போகுது, சந்தையில் என்ன விலையில் விற்குமோ அதே விலையில தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். 7 மாதம் ஆச்சுங்க செனை. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சு. தலையீத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குது, லக்ஷ்மி சுழியோடு இருக்குது.
உயரம் வந்து பார்த்திங்கன்னா திமிலோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.25 to 3.5 அடி உயரம் இருக்குங்க. இதற்கு மேலே என்னோடய உடல் வளர்ச்சி மேலே வராதுங்க. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் குட்டை மாடுகள் வேணும், வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக லக்ஷ்மி சுழியோடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். தரமான குட்டை கிடாரி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழியோடு இருக்குது. செனை உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. வளர்ப்புக்குன்னு எந்த விலையும் நம்ம கூடுதலாக சொல்லலை. முதல் முறை வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான குட்டைகளை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக வந்து விலை விவரம், விளக்கம் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறோம். மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை கிடாரிங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லை. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறக்கலாமுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். மேய்ச்சல் முறையிலையும் வளரும், கட்டுத்தரையிலையும் இருக்குங்க. நல்ல தரமான கிடாரி. பால் மயிலையில் வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். செனை இதே அவங்க காலை சேர்த்திருக்கிறதே உறுதியாக இருந்தால் காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலத்தில் இருந்தது தான் நமக்கு நம்மளுடைய நெருங்கிய நண்பர் வச்சுருந்தது தாங்க. செனை இன்னும் உறுதியாகலை, சுழி சுத்தமாக இருக்குது, எல்லா குணத்துலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கான விற்பனை விலை வந்து 28,000 ரூபாய்ங்க. இது சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் தான் போட்டிருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல தரமான மயிலை கிடாரி, பால் மயிலை கிடாரி வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. 60 நாள் ஆகுதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்று. நீங்கள் வந்து தவிடு வச்சும் வளர்த்திக்கலாம், இல்லை பால் கொடுத்தும் வளர்த்திக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட விட்டு வளர்த்திக்கலாம். அந்த மாதிரி வந்து பக்குவமாக வளர்த்துனீங்கன்னா, குணம் பண்ணிங்கன்னா நம்ம கை பழக்கத்தில் வந்துடுங்க. ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி வளர்த்திக்கலாம். அதிகபட்சம் ஒரு 3 அடி டு 3.5 அடி உயரம் வருங்க. தாய் மாடும் தஞ்சாவூர் குட்டை மாடு தான். நல்ல தரமான கன்று, குட்டை கன்று, கிடாரி கன்று. வயசு 2 மாதங்கள். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்குது. பால் ஒரு 2 மாதம் கொடுத்து வளர்த்தினாலும் வளருங்க. இல்லைனாலும் நீங்கள் வந்து தவிடு பிணைஞ்சு வச்சும் வளர்த்தலாம். விற்பனை விலை 6000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. ஜாயிண்ட் வாடகை எவ்வளோ குறைவாக பண்ணித்தர முடியுமோ அவ்வளோ குறைவாக பண்ணித்தர்றோங்க. எந்த மாவட்டத்தில் நீங்கள் எடுத்தாலும் தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 5 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உழவு கழுத்து, நல்ல உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. தெளிவாக ஓட்டியிருக்கிறாங்க. நல்ல கழுத்து பசலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குதுங்க. கன்று தரமான கன்று, மயில கன்று, காளை கன்று. மாடும் நல்ல பெருவட்டான மாடு, வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். நம்ம பால் கறந்து அளந்து ஊற்றுற வரைக்கும் இருக்குங்க. இது வந்து கன்று போட்டு ஒரு 3வது நாள் எடுத்த வீடியோ பதிவு. அந்த அன்னைக்கு கறந்தது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம சீம்பாலுங்கிறதுனால ஒரு 1.75 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு விட்டுருந்தோங்க. கண்ணு ஒரு 1.25 லிட்டர் பால் ஊட்டியிருக்கோங்க. மடியில் ஒரு 6 லிட்டர் பாலுக்கு குறையாது, 4 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். உழவு பழக்கம் இருக்குதுங்க. இந்த நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மூன்றாம் ஈத்து மயிலை கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க.
கறவை மாடுகள், குறிப்பாக காங்கேயம் மாடுகள் வாங்கக்கூடிய நண்பர்கள் எப்பவுமே மாடுகளை வந்து இந்த மாதிரி வந்து தூக்கி கட்டி கறக்கிறது தான் வந்து நம்ம பகுதிகளில் எல்லாரும் பண்ணுற வழிமுறைங்க. கலப்பின மாடுகள் கறக்கிற மாதிரியே நாட்டு மாடுகளையும் கறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது கண்டிப்பாக கறக்க முடியாதுங்க. கன்றை கீழே கட்டிடணும், மாட்டை கொஞ்சம் தூக்கி கட்டிடணும். கண்ணு கீழே சுற்றி வந்தால் கூட மாட்டுக்கயிறு வந்து தாக்குப்படாது. ஒரு 2 நாளைக்கு வந்து புது இடத்துக்கு உங்கள் இடத்துக்கு வருதுங்களா, ஒருத்தர் கூட சும்மா முன்னாடி நின்றுட்டு கூட கறங்க. உங்கள் இடம் சூழல் அது பழகிருச்சுன்னா மாடு ரொம்ப இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. 2 நாள் நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி மறைவான இடத்துல பால் கறங்க. காலையில் 6 மணிக்கு முன்னாடி, மாலை 5 மணிக்கு முன்னாடி வெளிச்சத்தில், அதாவது மாலை வந்து வெளிச்சத்தில் கறக்கணும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈ கொசு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 6 மணிக்கு முன்னாடி கறந்தோம்னா மாடுகளில் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. அதே மாதிரி மாடுகள் வாங்குறீங்க அப்படின்னா யாரையும் கூட்டிகிட்டு வந்து அதை வந்து காட்டாதீங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய எண்ணங்கள்லாம் அந்த மாட்டை பற்றின ஒவ்வொரு பிரதிபலிப்பு இருக்குங்க. அதனால் வந்து நம்ம வாங்குகிற மாடு நமக்கு பிடிச்சிருந்தா போதும். தெளிவாக உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. நாட்டு மாடுகளோட புரிதலோடு நம்ம வந்து மாடுகளை அணுகணுங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் உழவு பழக்கம் இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். வேலைக்கு 2 லிட்டர் பால் கறக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பால் கறந்து அளந்து ஊற்றுற வரைக்கும் இதில் வீடியோ போட்டிருக்கிறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து காரி மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு ஒரு 11 to 12 மணிக்கு தான் கன்று போட்டுச்சுங்க. 2 மணிக்கு நஞ்சு போட்டுதுங்க. இன்னும் சீம்பாலையும் வந்து முதல் பால் இப்போ தான் நம்ம பீச்சுறோங்க. 2 காம்பு கன்று ஊட்டிருச்சு. காலையில் நேரம், அதுவும் வந்து வீடியோக்காக நம்ம கறக்குறோங்க. கண்ணை ஊட்ட வைக்காமையே நம்ம வந்து சீம்பால் கறக்குறோம். மாடு வந்து அவ்வளோ ஒரு குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இந்த வீடியோவே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் தான் இருக்குங்க. பால் கறந்துட்டு எந்திரிச்சு வர்ற வரைக்கும் 2 நிமிஷம் தான் இருக்கும். சீம்பால் வந்து 2 காம்புலேயும் 2 குடி பால் இருந்ததுங்க. 2 காம்பு கன்று ஊட்டினது போக 2 குடி பால் இருந்ததுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து தெளிவாக சொன்னது என்னென்னா, வேலைக்கு 2 to 2.5 litre பால் நீங்கள் கறந்துக்கலாம், கால் அணைக்க வேண்டியதில்லை, மாடு உழவு பழக்கமும் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்றாற்போல் காரியில் நல்ல பெருவெட்டு மாடுங்க, நல்ல ஜெட் பிளாக் நிறம், கண் வந்து மயிலக்கண்ணாகவும் வரலாம், காரி கண்ணாகவும் வரலாமுங்க. ஏன்னா நேற்று இரவு தான் போட்டதுனால நம்ம உறுதியாக சொல்ல முடியல. சுழி சுத்தமாக போட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். தமுறு நல்லா பைப்பில் ஊற மாதிரி நல்லா பெரும் தமுறுங்க. மாடு உங்களுக்கு தேவைப்படுது. காரி மாடு நல்ல பெருவெட்டில் தரமான கிடாரி கண்ணோட உழவு பழக்கத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல தரமான காரி மாடுகள் விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. அப்படியே வந்தாலும் கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி தெளிவான மாடுகள் சமீபத்தில் நம்ம பதிவு போடலை. தமுறு நல்லா பைப்பில் ஊற மாதிரி தமுறுங்க. கன்று வந்து நேற்று மாலை தான், நேற்று இரவு 12 மணிக்கு போட்டதுனால அந்த கயிறு வந்து அதுக்கெலாம் போட்டு பரிச்சயம் இல்லாதனால புதுசாக போட்டாலே ஒரு நாள் 2 நாள் இப்படி தான் பண்ணுவோங்க. சரி, வீடியோ எடுக்கிறதுனால நம்ம எந்திரிச்சோம்னா மாடு நகர்ந்துரும், அப்புறம் நிறைய பேர் அது கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ எந்திரிக்க வரைக்கும் அந்த கண்ணை அவுத்துடாமல் இருந்துச்சுங்க. நல்ல மாடு, தரமான கண்ணு, கிடாரி கண்ணோட நேரம் 2 to 2.5 litre பால் கறந்துட்டே கண்ணுக்கு விடலாம். மொத்தமாகவே இந்த வீடியோ 2 நிமிஷம் வீடியோ தான். 2 நிமிஷத்தில் சீம்பால் 2 லிட்டர் பால் 2 காம்பில் இருந்ததுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்ங்க.